இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கருப்பு நிறத்தில் டிரஸ் கோடு. மிட்நைட்டில் புகுந்த மர்ம நபர்கள். அடுத்தடுத்து திசை மாறிய கேமராக்கள். மேனேஜர் கொடுத்த பரபரப்பு புகார். எலக்ட்ரிக் நிறுவனத்தில் அதிர்ச்சி சம்பவம். Kovai சின்னவேடம்பட்டி அடுத்துள்ளது அத்திப்பாளையம். இப்பகுதியில் இயோடோம் எலக்ட்ரிக் என்ற பெயரில் எலக்ட்ரிக் பொருட்கள் விற்பனை செய்யும் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தைச் சேர்ந்த சத்தியமூர்த்தி என்பவர் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். காலை 9 மணிக்கு செயல்பட தொடங்கும் இந்த நிறுவனம் இரவு 7 மணிக்கு பிறகு மூடப்படும். இந்த நிலையில் கடந்த 4ஆம் தேதி வழக்கம் போல மேலாளர் சத்தியமூர்த்தி நிறுவனத்தை திறக்க வந்துள்ளார். அப்போது கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்கள் திசை மாறியிருந்தன. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர் கடையை திறந்து சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்துள்ளார். அதில் தான் அதிர்ச்சி சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. நள்ளிரவு 1:30 மணியளவில் முகமூடி அணிந்திருந்த 2 நபர்கள் எலக்ட்ரிக் பொருட்கள் விற்பனை செய்யும் நிறுவனத்தின் மதில் சுவர் மீது ஏறி குதித்து கடையின் உள்ளே வருவது பதிவாகியிருந்தது. இருவரும் கருப்பு நிற பேண்ட், ஜெர்கின் அணிந்து முழுவதும் முகத்தை மூடியவாறு உள்ளே வருவதும், கொக்கி போன்ற கம்பியை பயன்படுத்தி சிசிடிவி கேமராக்களின் திசையை திருப்புவதும் பதிவாகியிருந்தது. ஆனால் பல முறை முயன்றும் கொள்ளையடிக்க முடியாமல் அங்கிருந்த இருவரும் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்லும் சிசிடிவி காட்சிகளும் பதிவாகியிருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த நிறுவனத்தின் மேலாளர் சத்தியமூர்த்தி சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் திருட்டு முயற்சி குறித்து சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதில் திசை மாறியிருந்த சிசிடிவி கேமராவால் சந்தேகமடைந்து கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த போது கொள்ளை முயற்சி கடையில் நடந்தது தெரிய வந்துள்ளது. நள்ளிரவில் புகுந்த அடையாளம் தெரியாத இருவர் கேட்டை வளைத்து திருட வந்து சென்றுள்ளனர். ஆனால் பல முயற்சி செய்தும் திருட்டில் ஈடுபட முடியாத காரணத்தினால் 2 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தப்பித்தது. விரைந்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட நபர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கடை உள்ள பகுதியில் இரவு நேரத்தில் ரோந்து போலீசார் வர வேண்டும் என்று புகாரில் நிறுவனத்தின் மேலாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்திருந்தார். புகாரின் பேரில் சரவணம்பட்டி போலீசார் திருட்டு முயற்சி குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே திருட்டு முயற்சி குறித்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. Kovai சின்னவேடம்பட்டி அருகே நள்ளிரவு நேரத்தில் உலா வந்த முகமூடி அணிந்த இருவர் எலக்ட்ரிக் நிறுவனத்தில் திருட்டு முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.